இந்த ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு Thangalaan, Demonte Colony 2 ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ஒரு ரேஸ்ல எந்த படம் ஜெயிச்சிச்சு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த ரெண்டு படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு படமுமே வெவ்வேறு ஜேர்னலாக வந்திருக்குங்க. இப்போ Demonte Colony 2 வந்து ஒரு பேய் படமா வந்திருக்கு. இதே Thangalaan ஐ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துல வந்து நிறைய பேய் படம் மாதிரி சீன்ஸ் வந்தாலுமே கூட இது வழக்கமான ஒரு ரஞ்சித் படமாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணி இந்த ரெண்டு படத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரே லைன்ல சிம்பிளாக வந்து சொல்லிடலாங்க. இப்போ Thangalan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் மட்டும்தாங்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் அப்படியே படுத்துக்குச்சு. கொஞ்சம் கூட இந்த படம் பிக்கப் ஆகவே இல்லை. பயங்கர ஸ்லோவாக போய் கிட்டத்தட்ட டாக்குமெண்ட்ரி பார்த்த ஒரு ஃபீலிங் தான் இந்த படம் வந்து நமக்கு வந்து கொடுத்துச்சு. இதே Demonte Colony 2 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துல ஒட்டு மொத்தமாகவே அரை மணி நேரம் மட்டும்தாங்க நல்லா இல்லை. செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் போர்ஷனை கட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் ஒரு சூப்பரான படமாக வந்துருந்துருக்கும். இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில லேக் இருந்தாலுமே கூட கிளைமேக்ஸில் வந்து Demonte Colony பார்ட் 3க்கு ஒரு லீடு கொடுத்து ரொம்ப சூப்பராக முடிச்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது Demonte Colony 2 படம் தாங்க ஒரு சூப்பரான படமாக இருக்குது. இந்த ரெண்டு படத்தில் Thangalan படம் யாருக்கு சூட் ஆகும் அப்படின்னா, நான் வந்து சினிமா லவர்ப்பா, எனக்கு வித்தியாச வித்தியாசமாக படம் வந்து இருக்கணும், மிஸ்ட்ரி ரிலேட்டடாக படம் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து Thangalan படம் வந்து சூட் ஆகுங்க. நீங்கள் தாராளமாக இந்த படத்தை போய் வந்து பார்க்கலாம். இல்லை ஒரு சில பேர் இருப்பாங்க, நான் குடும்பத்தோட படத்துக்கு வந்து போகணும், என்னோட குழந்தைங்க எல்லாருமே படத்தை வந்து என்ஜாய் பண்ணணும், அது மாதிரி படம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுதான் Demonte Colony 2 படம். இந்த படத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் குடும்பத்தோட தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஏற்ற படமாக இந்த ஒரு படம் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த இண்டிபெண்டன்ஸ் டே ரேஸில் ஜெயித்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நான் Demonte Colony 2 படம் தாங்க வந்து சொல்லுவேன். நீங்கள் இந்த ரெண்டு படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த ரேஸில் ஜெயித்த படம் எது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதை வந்து சொல்லும்போதே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இந்த ரெண்டு படம் மட்டும் இல்லாமல் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேல ரகுதாத்தா அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கே, இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். நான் இப்போ இது வரைக்கும் இந்த ரெண்டு படத்தை தாங்க வந்து பார்த்துருக்கேன். ரகுதாத்தா படத்தை வந்து இன்னும் வந்து பார்க்கல. ஆனால் இந்த ஒரு படத்துக்கு இன்னும் கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிக்கல. மேபி இன்னைக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம ரிவ்யூவாக வந்து போடலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு கோட் படத்தோட ட்ரெய்லர் வேற ரிலீஸ் ஆகுதுங்க. ஆல்ரெடி கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள்னு சொல்லிட்டு எதுவுமே செட் ஆகலை. ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விமர்சனம் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி கோட் படத்தோட ட்ரெய்லராவது இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.